தக்கணரும் சிறைமுதலும் தரித்தனரும் திகழமுமே. தக்கணரும் சிறைமுதலும் தரித்தனரும் திகழமுமே. அத்திலக வாசனை.
உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் எனும் திமுக பொதுக்கூட்டம் சென்னையில் நடந்தது. அதில் தமிழ்தாய் வாழ்த்து பாடி நிகழ்ச்சி துவங்கியது. முன்னதாக பாடப்பட்ட தமிழ்தாய் வாழ்த்தே தாறுமாறாக தடுமாற்றமாக பாடப்பட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. திராவிடம் தமிழ் வளர்த்த லட்சணம் இதுதான் என வலைதளவாசிகள் கலாய்த்து வருகின்றனர். திருவெற்றியூர் தியாகராஜர் கோவிலில் கெட்டுப்போன புளியோதரையை பிரசாதமாக கொடுத்ததால் பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சமீப காலமாக பழனியை தொடர்ந்து தமிழகத்தில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பல கோவில்களில் கெட்டுப்போன பிரசாதங்களை கொடுத்து வருகின்றனர். பக்தர்களின் பாதுகாப்பு விஷயத்தில் அறநிலையத்துறை அலட்சியமாக செயல்பட்டு வருகிறது. சேவை காரியம் செய்யும் தன்னார்வலர்கள் தாமாக முன்வந்து அன்னதானம் செய்ய முயன்றால் உணவு பாதுகாப்பு துறையில் இருந்து சான்றிதழ் உள்ளதா என்று ஆய்வு செய்யும் அதிகாரிகள் இதுபோன்று அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பிரசாத கடைகளை ஆய்வு செய்ய தவறுவது ஏன்? இதுபோன்று பக்தர்களிடம் பணத்தை பிடுங்கும் நோக்கம் ஒன்றையே குறியாக வைத்து தரமற்ற பிரசாதங்களை வழங்குவது மக்கள் உயிரோடு விளையாடுவதற்கு சமம். எனவே இந்து சமய அறநிலையத்துறை பிரசாத விஷயத்தில் முதல் தர பொருட்களை வைத்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்க Hindu Munnani வலியுறுத்தியுள்ளது. ஆசியா பேட்மிண்டன் தொடரில் இறுதிப் போட்டியில் தாய்லாந்து அணியை வீழ்த்தி பாரதத்திற்கு பெருமை சேர்த்த இந்திய பேட்மிண்டன் பெண்கள் அணிக்கு இந்து முன்னணியின் வாழ்த்துக்கள்.